நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா?
திருப்பதியில் போய் கல்யாணம், நான் ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம். அந்த தாலியை கூட தூக்கி விட்டு எறிஞ்சாங்க.
cinema பிரபலங்கள் வந்திருந்தாங்களா யாராவது கல்யாணத்துக்கு?
எங்கள் வீட்டிலேருந்து ஒரே ஒரு ஆள், அவங்க வீட்டிலேருந்து யாரும் இல்லை. என்னை காட்டிலும் வயசு மூப்பு நினைக்கிறேன்.
உங்களோட அவங்க வயசு கூடன்றீங்களா?
கேமரா முன்னால் செருப்பையே தூக்கி விட்டு எறிஞ்சாங்க. அவளுக்கு மட்டும்தான் தெரியும் இந்த கன்னி பொண்ணு கர்ப்பமானது. முதல்ல நான் வாணிஸ்ரீயை ட்ரை பண்ணேன்.
உங்க மனைவி முதல் ஆப்ஷன் கிடையாது.
அவளே இல்லாமல் படம் எடுத்து என்னை வீட்டை விட்டு துரத்திருப்பா. நான் யாருக்கும் கை நீட்ட வேண்டியதில்லை. நான் முப்பது லட்ச ரூபா வருஷத்துக்கு டேக்ஸ் கட்டுறேன். நானும் அவனும் ஷூட்டிங் முடித்து பீச்சில் போய் படத்துக்குவாங்க. ஒரு படத்துக்கு நாற்பதாயிரம் ரூபா. ஒரே நாளில் பத்து படம் பண்ணால் நாலு லட்சம் ரூபா.
உங்ககிட்ட அவங்க சொல்லும்போது நீங்க யோசிச்சிருக்கீங்க, நீங்க பெரிய கதாநாயகி, நான் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் அப்படின்லாம். எப்படி சம்மதிச்சீங்க நீங்க?
காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு ரெண்டு மாதம் டைம் கேட்டு சாந்திங்கிற படத்தில் தோடு மாட்டிக்கிட்டு போய் எடுக்க போகும்போது அப்போவே கேமரா நம்மளை கேட்குறாங்க, ஏங்க என் காதில் மாட்டினோம் நீங்கள் ஏன் துடிக்கிறீங்க? நான் வந்து அந்த மாதிரி எந்த எந்த தொடுக்கலை. அந்த மாலை உதிர்ந்து போனான்னா அடுத்து புது மாலை வாங்குறதுக்கு நேரமாகும். அப்போ என் காதுக்காக நீ கவலைப்படலையான்னு. அது கூட உண்டு, நீங்களும் காதில் மாட்டிக்கிட்டு ரத்த கித்த வந்தால் ஷூட்டிங் கேன்சல் ஆகிடக்கூடாது. அப்போ இவ்வளோ அக்கறை இருக்கும்போது ஏன் ரெண்டு மாதம் டைம் கொடு அப்படின்னு அன்றைக்கி ஒத்துக்க வச்சாங்க. ஆனால் திருப்பதியில் போய் கல்யாணம், நான் ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம், அந்த தாலியை கூட தூக்கி விட்டு எறிஞ்சாங்க. அதனால் அவன் மேலே எனக்கு ஒரு வெறுப்பு, அவ்வளோ.
கடைசி வரைக்கும் இருந்துச்சா அது? அவங்க மறைவு மறையிற வரைக்குமே இருந்துச்சா அந்த வெறுப்பு உங்களுக்கு?
என்னங்க ஆளை விட்டு அடித்து இது பண்ணி என்னை தூக்குற அளவுக்கு இருக்கும்போது எப்படி வெறுப்பு இருக்கும்?
அவங்க மறைஞ்சு இருபத்தி மூணு வருஷம் ஆயிடுச்சு. இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வருஷம் ஆயிடுச்சு.
ரெண்டாயிரத்தி ரெண்டு தான்.
ரெண்டுல இல்லைங்களா? அ இப்ப யோசிக்கிறது உண்டா எப்பயாவது அவங்களோட படங்கள் பார்க்கிறதோ, இல்ல பாடல்கள் பார்க்கறது?
அதெல்லாம் படங்கள் பார்த்தா கூட சும்மா பார்த்துக்கிட்டு அப்படியே ஒன்றும் அவ்வளோவா அட்ராக்ட் இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்க மாட்டேன்.
நீங்க ஒர்க் பண்ண காலகட்டத்துல ஐயா, தமிழ் cinema ல பெரிய நடிகை அவங்க. கூட இருந்து பார்த்திருப்பீங்க அவங்கள. நீங்க அப்படி உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படங்கள் அவங்க நடிச்சதுல, நீங்க வியந்து பார்த்த விஷயங்கள், ஒரு நடிகையா அவங்கள.
ஸ்ரீதர் படம் சார்
நெஞ்சில் வராலயம்.
அதில் என்ன அவங்க ரெண்டு பேரும் காதலிச்சு ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிறது. அவன் மனசில் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாதுல்ல. அதுலேயும் என்னை காட்டிலும் வயசு மூப்பு நினைக்கிறேன். என் என் வயசு என் ஜாதகத்தை பார்த்தா அவன் வயசு சொன்னான்.
உங்களோட அவங்க வயசு கூடன்றீங்களா? ஆனா தரவுகள் எல்லாத்துலயுமே அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல பிறந்திருக்காங்க அப்படின்னு தான் நிறைய இடங்கள் நாங்க பார்க்கிறோம்.
என்கிட்ட வந்து பதினாறு ஒம்பது முப்பத்தொம்போதுன்னா
நீங்க எந்த வருஷம் பிறந்தீங்க?
மூணு எட்டு முப்பத்தெட்டு.
ஓ.
உங்களோட ஒரு வயசு கம்மி அப்படின்ற மாரி சொன்னாங்க உங்ககிட்ட. ஆனா நீங்க நினைக்கிறீங்க உங்களோட கொஞ்சம் அவங்க மூத்தவங்கன்னு நினைக்கிறீங்க.
இருக்கலாம். யார் ஜாதகம் பார்த்தாங்க? நான் ஜாதகத்தை கொடுத்தேனே.
எந்த ஆண்டு உங்களுக்கு
எங்கள் இதில் வந்து ரொம்ப அத்தடைக்கு இதிலே எழுது, ஓலையிலே எழுது.
ஓலையில எழுதுறது. எந்த வருடம் திருமணம் நடந்துச்சு உங்களுக்கு?
அறுபத்தி எட்டில் திருப்பதியில்.
அறுபத்தி எட்டுல. அப்ப நீங்க திருப்பதியில நடந்ததுனால இங்க இருந்த cinema பிரபலங்கள் வந்திருந்தாங்களா யாராவது கல்யாணத்துக்கு?
எங்கள் வீட்டிலேருந்து ஒரே ஒரு ஆள், அவங்க வீட்டிலேருந்து யாரும் இல்லை. எங்கள் சித்தப்பா ஒருத்தர் தான் வந்திருந்தார்.
ஓ! மொத்தமே அவ்வளவுதான். நீங்க ரெண்டு பேரும் இல்லாம உங்க சித்தப்பா அவ்வளவுதான். வேற யாருமே இல்ல.
திருப்பதிக்கு சாமி கும்பிட்ற மாதிரி போய் கோயில் போட்டு அவருக்கு தெரிஞ்ச ஆந்திராக்காரங்க ஒரு ஐயரை வச்சுக்கிட்டு பண்ணிக்கிட்டு.
இங்க வந்ததுக்கு அப்புறம் ஏதாவது நடந்ததா? வரவேற்பு நிகழ்ச்சி மாரி அப்படி நடந்ததா ஏதாவது இங்க வந்து?
என்ன தெரியல அவன் மனசில் என்ன இருக்க, கல்யாணம் பண்ண மாதிரியும் வெளியே தெரியக்கூடாத மாதிரி.
ஆனா நாங்க ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருக்கோம். அதாவது அந்த காலகட்டத்துக்கு அப்புறமா அந்த அறுபத்தி எட்டுல கல்யாணம் ஆச்சுன்னு சொல்றீங்க நீங்க. உங்களுக்காக பட வாய்ப்புகள் நிறைய அவங்க முயற்சி பண்ணாங்க. உங்களுக்கு படம் கிடைக்க ப்ரொடியூசர்ஸ்லாம். அதுக்கப்புறமா அவங்களாவே வந்து இந்த வெகுளி பெண் அப்படிதான் அமைஞ்சதுன்னு கேள்விப்பட்டோம்.
எனக்கு வந்ததுனால வரக்கூடாது, அவருக்கு ஒரு ஆம்பளை துணை, ஒரு சிப்பாய் வேணும்.
அவங்க முயற்சி செய்யலையா அப்படின்னா உங்களுக்கு?
என்னுடைய முயற்சியினால தான் நான் வந்தது.
வெகுளி பெண் கிடைச்சது வந்து உங்களோட சொந்த முயற்சி. இதுல தேவிகா அம்மாவுடைய பங்கு என்னவா இருந்துச்சு இதுல?
அவள் வந்து பணத்தை வாங்கிக்கிட்டா, அவ சம்பளத்தை. அவ சம்பளமும் போக
ஓ! இதுல நடிச்சதுக்கு சம்பளமும் வாங்கிட்டாங்க.
பாலாஜிக்கு ஒரு ஆக்ட் பண்ணார் கெஸ்ட் ஆர்டிஸ்ட்டு, அதுக்கு பதினையாயிரரூவா சார்ஜ் பண்ணிவிட்டான். அது போக பத்தாயிரரூவா எஸ்வரலட்சுமி கெஸ்ட் ஆர்டிஸ்ட்டு, கிளைமேக்ஸுக்கு அவளுக்கு மட்டும்தான் தெரியும் இந்த கன்னி பொண்ணு கர்ப்பமானது. அவளை வச்சு தான் கிளைமேக்ஸ் ஓப்பன் பண்ணுறதா. கடைசி நேரத்தில் அவள் எட்டாயிரரூவா கேஷ் வாங்கிக்கிட்டு ரெண்டாயிரரூவா வரமாட்டேன்ட்டா. மறுபடியும் பத்தாயிரரூவா கேட்டா. சரி, கடைசி நேரத்தில் அவள் இல்லாமலேயே ஜெமினி கணேசனை வச்சு கிளைமேக்ஸ் படத்தை முடிச்சிட்டோம். இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியலை. அவள் காத்திருந்து காத்திருந்து வருவான்னு நினச்சி பார்த்து படம் அன்னைக்கு பார்த்துருக்கா. கோடம்பாக்கத்தில் பெரிய தியேட்டரில் முதல் எப்படி எடுத்தாங்கன்னு.
வரவே இல்லை உங்க கடைசியா.
அதெல்லாம் நான் பீம்சிங் சார்கிட்ட கற்றுக்கிட்டது.
எப்படி வந்து அந்த சிச்சுவேஷனை சமாளிக்கிறது அப்படின்றது
அதாவது ப பாட்டு முடிஞ்சு கிளைமேக்ஸ் எடுக்கணும். பாட்டு முடிகிற வரைக்கும் வர வரல. அப்புறம் நான் கதாசிரியர் வியட்நாம் சுந்தரம் இந்த மாதிரி நான் வந்து கிளைமேக்ஸ் மாற்ற போகிறேன். கிளைமேக்ஸ் வந்து பிகின் பண்ணுறதே வந்து ஜெமினி பிகின் பண்ணலாம். அது ரெண்டு பொண்ணுங்களோட தகராறில் கொண்டு போய் ஜெமினிக்கு தெரியும் பண்ணுமா. இது வரைக்கும் அது அந்த வரலட்சுமி கேரக்டர் என்னாச்சுன்னு யாருமே கேட்கவே இல்லை.
யாருக்குமே இவ்வளவு வருஷம் ஆச்சு, ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு, ஐம்பத்தி ரெண்டு வருஷம். இப்ப அந்த படத்துல ஜெமினி ஐயா ஒரு பக்கம், வெண்ணிற ஆடை நிர்மலா அம்மா ஒரு பக்கம், தேவிகா அம்மா ஒரு பக்கம். எப்படி இருந்துச்சு உங்களோட எல்லாம் வேலை பார்த்தது முதல் படத்துல? ஜெமினி ஐயா ஒரு பெரிய நடிகர் அந்த காலத்திலேயே நீங்க டைரக்ட் பண்ணும்போது.
அவர் நல்ல மனிதருங்க. நல்ல, அதாவது எந்த விதமான இது கர்வம் கிடையாது. எல்லாத்துக்கும் நல்லதே நினைப்பார். அதுபோக அவரும் நானும் நிறைய படங்களில் பீம்சிங் சார்ட்ட நடிக்கும்போது கொடைக்கானல் பங்களாவுக்கெல்லாம் என்னை கூட்டிகிட்டு போயிருக்கார்.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
மதுரைக்கு வரும்போதெல்லாம் நான் இருந்தால் என்னையும் மதுரை கூட்டிகிட்டு போவார். அவர் ரொம்ப உதவி செய்யக்கூடியவர் தான், நல்ல மனசுக்காரர்.
அந்த படம் நூறு நாள் ஓடின படம். அது மட்டும் இல்லாம முதல் படத்திலேயே தேசிய விருது, தமிழ் தமிழ் மொழிக்கான தேசிய விருது இந்த படம் கிடைச்சது. அது எப்படி இருந்துச்சு ஒரு இயக்குனரா, புதுமுக இயக்குனரா உங்களுக்கு?
நானே எதிர்பார்க்கல. இது இந்த படத்தை செலக்ட் பண்ணுறதுக்காக அனுப்பிச்சிட்டு நான் வந்து அப்போ கம்பெனி இருந்தது. அந்த சிங்கப்பூர்காரர் க கொலம்போவுக்கு சிலோனுக்கு வர்றேன்னு சொல்லிவிட்டு போயிருந்தோம். திரும்பி வந்து ஏர்போர்ட்டில் இறங்குது. அங்கே மேனேஜர், சார் பெஸ்ட்டு பிக்சர் வெகுளி பெண்ணுக்கு சார். நானே ஆச்சரியப்பட்டேன், எனக்கு கிடைக்காது. அதுக்கப்புறம்தான் இவர் ஃபியூஸ் ஃபிலிம் நியூஸ் ஆனந்தன் வச்சு ஒரு இன்டர்வியூ எடுத்து படம் போட்டு எனக்கு ரெண்டரை லட்சமும் அந்த காலத்து டிவி கணக்கு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நான் ரொம்ப இப்போ கூட நான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் யாருக்கும் கை நீட்ட வேண்டியதில்லை. நான் முப்பது லட்ச ரூபா வருஷத்துக்கு டேக்ஸ் கட்டுறேன்.
முப்பது லட்ச ரூபா டாக்ஸ் கட்டுறீங்களா? முதல் படத்திலேயே நிர்மலா அம்மாவுடைய அக்காவா நடிச்சிருப்பாங்க தேவிகா அம்மா வந்துட்டு.
ஆமாம்.
ஸோ அவங்கள நடிக்க வச்சது எப்படி இருந்துச்சு? அவங்கள கேஸ்ட் பண்ண எப்படி முடிவு பண்ணீங்க? இன்னும் உங்களோட மனைவி எப்ப அவங்க?
முதல்ல நான் வாணிஸ்ரீயை ட்ரை பண்ணேன்.
ஸோ இவங்க முதல் ஆப்ஷன் இல்லை.
யார்?
உங்க மனைவி முதல் ஆப்ஷன் கிடையாது.
இல்லை, வெண்ணிலா இல்லை.
ஓ, அந்த கேரக்டர்.
அவள் இல்லாமல் என்னை விட மாட்டாள.
அதுக்கு தான் கேட்டேன் நான் வந்து.
நீங்கள் சும்மா அவளே இல்லாமல் படம் எடுத்து என்னை வீட்டை விட்டு துரத்திருப்பா. என்னால் தான் அவளுக்கு லாபம். இருபத்தஞ்சி ப நாற்பதாயிரம் ரூபா அவளே எடுத்துக்கிட்டா.
அவங்க நடிச்சதுக்கான ஊதியம்.
வாணிஸ்ரீ வந்து நான் புதுசுங்கிறதுனால அப்போ அவ சிவாஜியோடலாம் பெருசாக இருந்ததுனால வரல. அப்புறம் ஃபீல் பண்ணியிருப்பார்.
தேவிகா அம்மா இயக்குனது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? நீங்க அசிஸ்டன்ட் டைரக்டரா நிறைய படங்கள் ஒர்க் பண்ணிருக்கீங்க உங்க மனைவியோட. முதல் படத்துல அவங்கள இயக்குனது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு, உங்க மனைவிய?
எனக்கு ஒன்றுமே தெரியல. நான் வந்து சாதாரணமாக வந்து அவர் பீம்சிங் சார் ஒர்க் பண்ணுறதை பார்த்துட்டு நான் கொஞ்சம் வேகமாகவே வே வேலை செஞ்சேன். அவர் வந்து ரொம்ப சாஃப்டாக பண்ணுவார். நான் கொஞ்சம் பா அது நான் ஸ்ரீதருக்கு வந்து ஸ்ரீதர் இடத்துல உட்கார மாட்டார். ஃபர்ஸ்ட் ஷாட் முடிகிறதுக்குள்ளே அடுத்த ஷாட்டுக்கு உண்டான இடத்த தேடி பிடிச்சி வச்சுக்குவார்.
<laughs>
எல்லோரும் அப்படி தான் இருந்தால் கூட பீம்சிங் சார் மனசுலேயே எடிட் பண்ணிட்டு, அவர் எடிட்டர் தானே.
ஆ.
அவர் யார் லேட்டாக வந்தாலும் சரி ஷூட்டிங் கேன்சல் பண்ண மாட்டார். உடனே டைலாக் பார்ப்பார். சரி எம்ஆர் ராதா லேட்டாக வர்றாரா, சரி லாங் ஷாட்டு கடைசியில் வச்சுக்கலாம், முதல்ல மிட் ஷாட்டாக எடுப்போம்.
இல்ல, அந்த திட்டமிடுதல் எவ்வளவு முக்கியம் பாருங்க இல்லையா ஒரு இயக்குனருக்கு.
அது ப்ரொடியூசருக்கு லாபம்.
ஆ. ஆமாமா. நிச்சயமா. முதல் படத்துக்கு வந்து தேவிகா அம்மா வந்து <tsk> பண விஷயத்துல எதுவும் உதவல, நடிச்சு குடுத்தாங்க அப்படின்னு சொன்னீங்க நீங்க. அதுக்கப்புறம் நீங்க இயக்குனரா தான் தேசிய விருது வாங்குனது அவங்க எப்படி அத ரசிச்சாங்க?
அவங்களும் செட்லே தகராறு பண்ணாங்க, எவ்வளவோ தொந்தரவும் கொடுத்தாங்க. கேமரா முன்னால் செருப்பையே தூக்கி விட்டு எறிஞ்சாங்க. அதாவது நாற்பதனாயிரம் ரூபா அவர்கிட்ட வாங்கினோமே தமிழ் படத்துக்கு, தெலுங்கு படத்துக்கு அவங்க கம்பெனி, நான் என் பார்ட்னருக்கு பதில் சொல்லணும். நான் வேலை செஞ்சதுக்கு பணம் வேணும்ல, நீ வேலை செஞ்சதுக்கு பாலாஜி ஃப்ரீயாக வேலை செஞ்சதுக்கு நீ பணம் வாங்கினேன்.
அவர் ப அவருக்கு எதுக்கு இவங்க வாங்கி குடுத்தாங்க பணம்?
அவங்க ரெக்கமெண்ட் பண்ணாங்களா கெஸ்ட் ஆர்டிஸ்டாக பண்ண சொல்லி.
சேலரி இவங்க தான் பேசுனாங்க அதுக்கு.
சேலரி பேச ஃப்ரீயாக நாங்கள், அவர் ஒன்றும் எங்கேயே கேட்கல. அவர் நல்ல நட்போடு தான் இருந்தார். கால்னா பாலாஜி பொறுத்த வரைக்கும் நான் தப்பாக சொல்ல, அருமையான மனிதர். இவர் தான் கேட்டு வாங்கிட்டார்.
ஆனா நீங்க இயக்குனராகணும்னு அவங்க ஆசைப்பட்டாங்கல்ல அவங்க?
அது என்ன ஆசைன்னு தெரியல, அந்த ஆசை ஏன் மறைஞ்சு போச்சு.
உங்களோட படம் வெளிவந்த அதே ஆண்டு தான் ரிக்ஷாக்காரனும் வந்தது இல்லையா? கிட்டத்தட்ட அந்த தேசிய விருது எம்ஜிஆர் ஐயாவும் நீங்க வாங்குன காலகட்டம் அந்த வருஷமா வாங்குனாரு அவரு? எழுபத்தி ரெண்டுன்னு நெனைக்கிறேன்.
ஆமாம், அவர் அவர் அதே எழுபத்தி ஒன்று தான். அதே
எழுபத்தி ஒண்ணு தான். அதுக்கப்புறம் நீங்க இயக்குன படம் வந்து முன்னூறு நாள் இயக்குனீங்களா அதுக்கப்புறமா? உதயசந்திரிகா அவர்.
அதுக்கப்புறம் நாலஞ்சு படம் வந்ததுங்க. கேஸ் வேறு வந்தது. முந்நூறு நாள் படம் வந்து அந்த கதையை வச்சு ஒரு தாய் கர்ப்பத்தில் இருக்கும்போது எதை நினைக்கிறாளோ எதை பார்க்குறாளோ அந்த உருவம் தான் குழந்தை. அது கண்ணதாசன் எனக்கு நல்ல நண்பர் ஆயிட்டார். கதை சொன்ன உடனே நல்லா இருக்குது, உனக்கு ரெண்டாவது அவார்டு கிடைக்கும்னு விகேஆர்னு சொன்னார். அப்போ உன் கதையை நான் ஒரே வார்த்தையில் சொல்லட்டுமா அப்படின்னார். சொல்லுங்கள் சார் அப்படின்னு. நேர்படும் தோற்றம் நிறைபடும் கர்ப்பம். கண்ணதாசன் அப்போவே நேர்படும் தோற்றம் நிறைபடும் கர்ப்பம். அது வந்து சரியப்போ எனக்கு கோஆப்ரேஷன் ஆர்டிஸ்ட் கிடைக்கல. நாகேஷே வரல எனக்கு அப்போவே எனக்கு தெரியும். நாகேஷ் அவ்வளோ தூரம் இருந்தவன், அவனால டேட்ஸ் கொடுக்க முடியலை.
அவ்வளோ பிஸியா இருந்தாரு இல்லையா?
நாற்பதாயிரம் ரூபா எந்த படமாக இருந்தாலும் ஒரு படத்துக்கு நாற்பதாயிரம் ரூபா. ஒரே நாளில் பத்து படம் பண்ணால் நாலு லட்சம் ரூபா வீட்டில் வச்சுடுவான். சிவாஜி ஒரு லட்சம், எம்ஜிஆர் ஒன்றரை லட்சம் தான் ஒரு படம் முடிக்கிறதுக்கு. என் ஸ்கூட்டரில் பின்னால் வர ஏறி உட்காருவாங்க, காரை பின்னால் வர சொல்லிவிட்டு
ஓ! அப்படி பாப்புலர் ஆன அப்புறம் கூட.
வந்து டக்குன்னு நிப்பாட்டுறான் பாரு, எல்ஐசி பில்டிங்கில் நிப்பாட்டிருக்கேன். ஓடி இறங்கி மூவிங் பஸ்ஸில் ஏறிட்டான். டே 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 என்னடான்னு, நீ வாடா பின்னால் வாடா, அடுத்த ஸ்டாப்பில் இறங்கி.
அ.
ஜனங்களோட மிங்கில் ஆகிட்டான்.
அவ்ளோ ஒரு மாரி மக்களோட மக்களா இருப்பாரா அவரு?
நானும் அவனும் ஷூட்டிங் முடித்து பீச்சில் போய் படுத்துக்குவோங்க.
பீச்ல படுத்துப்பீங்களா?
ஆமாம், சாது மிண்டார் படத்தை முடிச்சுட்டு எங்களுக்கு ஒரு வேன் கொடுத்துட்டாங்க. ஜமுக்காலம் போனால் தலையாணி போட்டு ராத்திரி ரெண்டு மணிக்கு மேலே அந்த பீச்சில். அப்போ இவ்வளவு போலீஸ் கெடுபிடி கிடையாது. ஆக்சுவலாக நாங்கள் தலையணை அவன் பத்து பவுனில் செயின் போட்டு செயின் வெளியே போலீஸ் காலம்புரை எந்திரிக்கும் அஞ்சு மணிக்கு எழுப்பி விட்டு, சார் இப்படி செயின்லாம் தொங்க விட்டு நான் உங்களுக்காக காவல் இருக்க வேண்டியிருக்கு.
நைட் ஃபுல்லா தூங்கி அப்ப படுத்து தூங்கிருக்கீங்களா அந்த மாதிரி?
தலையாணி எடுத்துகிட்டு போவோம், ஜமுக்காலம் தலையாணி இந்த மாதிரி எடுத்து போய் அங்கே படுத்துக்குவோம்.
சும்மா போறீங்க, கொஞ்ச நேரம் அப்படி இருப்பீங்க, படுத்து தூங்கிருவீங்க நைட்டு அந்த மாதிரி.
காரு நானே உங்ககிட்ட கார் கொடுத்துட்டாங்க. கார் பக்கத்தில், அதிலே ஜமுக்காலம் தலையாணி, அவன் தண்ணி அடிப்பான், அதுக்கு தண்ணி வேணாம், அங்கேயே போட்டு படுத்துக்கிறது. நல்லா காற்று தூக்கம். அப்புறம் வந்து இறங்கி இங்கே அப்போ வந்து இந்த கச்சேரி ரோட்டில் வந்து ராயர் மெஸ்ஸில் காஃபி சாப்பிட்டு தான் அவனை வீட்டில் இறக்கி விடுவேன்.
காலையில. பரபரப்பா இயங்கிட்டு இருந்த காலகட்டத்துல எப்படி இதெல்லாம் பண்ண முடிஞ்சு? ஏன்னா ஷூட்டிங் அது இதுன்னு ஃபுல்லா பிஸியா இருந்திருப்பாரு.
அதுதான் சொல்லுவேன், சிவாஜி கோவிச்சுக்குவார் சில நேரத்தில், நம்ம லேட்டாக வந்தால் கோவிச்சுக்குவார். என்ன நான் வந்து ஏழு மணி கால் ஷீட்டுக்கு ஒரு ஹீரோ அஞ்சரை மணிக்கே வந்துட்டேன், நீங்கள் எல்லாம் ஆறரை மணிக்கே வந்துட்டீங்க வர்றீங்களே. இல்லைன்னு நாங்கள் வந்து நீங்கள் அஞ்சரை மணிக்கு நேற்று சாயந்தரம் போயிட்டீங்க, நாங்கள் எல்லாம் ஷூட்டிங் முடித்து எடிட்டிங் முடித்து நான் ரெண்டு மணிக்கு தான் ரூமுக்கு போனேன். நீங்கள் நான் வந்து தூங்கவே இல்லை, அப்படியே கிணத்துல குடிச்சிக்கிட்டு ஈ சேரில் உட்காந்தேன். அஞ்சு மணிக்கு வண்டி வந்தது, வந்து நீங்கள் வந்து உட்காந்துருக்கீங்க. ஹாலிவுட்டு மாதிரி அசிஸ்டன்ட் டைரக்டருக்கும் கார் இருந்தால் நானும் நாலு மணிக்கு வந்து உட்காந்துருக்கேன்.
<laughs>
சரி சார் நீ பேச தெரியாண்டா அப்படின்னு சொல்லிட்டு த தோளில் கையில் போட்டு மற்ற சீனியர்லாம் பயந்து ஓடிட்டாங்க பேசுறது.